இந்த குழம்பு செய்யறப்ப உங்கள் வீடே மணமணக்கும், சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குழம்பு உங்கள் செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், தலைமுடி அடர்த்தியாக வளரவும் உதவும். சாதாரண குழம்பை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போன உங்கள் நாக்குக்கு இந்த வித்தியாசமான குழம்பு ருசியை கொடுக்கும். வாங்க இந்த குழம்பை எப்படி தயார் செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுப்பில் ஒரு அகண்ட சட்டியை வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகையும் இதில் சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக துவரம் பருப்பையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து லேசாக வறுத்துக்குங்க. இந்த சமயத்தில் ஒரே ஒரு காய்ந்த மிளகாயை போட்டு அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்துக்கணும். கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துக்குங்க. இதையும் வறுத்துக்கணும். இந்த சமயத்தில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகளை இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்குங்க. இதையெல்லாம் ஒன்று சேர நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா வறுபட்டு கருவேப்பிலை இலைகள் எல்லாம் மொறு மொறுன்னு ஆயிடும். அந்த சமயத்தில் அடுப்பை நிறுத்திடணும். நல்லா வாசனையும் இந்த சமயத்தில் வரும். ரொம்ப வறுத்துடாதீங்க. இந்த சமயத்தில் அடுப்பை நிறுத்திட்டு நல்லா ஆற விடுங்க. இதை அப்படியே ஒரு தட்டில் போட்டு ஆற விடுங்க. நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கணுங்க. இதை பாருங்க, மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அப்படியே அரைச்சி பொடியாக்கிக்க வேண்டியது தான். இதை பாருங்க, அரைச்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நமக்கு பொடியாக கிடைச்சிருக்கு. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வைங்க. ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெயை இதில் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் கடுகையும் இதில் சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்படி பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இருபது சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு இருபத்தஞ்சி பூண்டு பற்களையும் தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கிங்க. அடுத்தது ஒரு எலுமிச்சை அளவு புளியை எடுத்து மூணு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த நீரை இதில் விட்டுக்கிறேன்.
கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் இதில் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளையும் இதில் போட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இப்போ இது கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கிற சமயத்தில் அடுப்பை நிறுத்திட்டு நம்ம பொடி செஞ்சு வச்சிருக்கிற கருவேப்பிலை பொடியை இதில் சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து கிளறி விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் திரும்பவும் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க சுவையான குழம்பு ரெடியாக இருக்குது. இது கருவேப்பிலை குழம்பு. இதை நீங்கள் சாதாரணமாக சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுவைக்கு பஞ்சமே இருக்காது. தோசை, இட்லி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். உடம்புக்கு சத்தான இந்த குழம்பை நீங்களும் வீட்டில் தயார் செஞ்சு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் பரிமாறுங்க. இது ஆரோக்கியமான குழம்பு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. உங்கள் கருத்துக்களை அவசியம் கீழே பதிவிடுங்க.